Hello all, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் என்ன புக்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, கன்னி பை பிரான்சிஸ் கிருபா. தெரியுதா? Welcome to our channel stick with book. Kanni by Francis Kripa. இந்த புக் பிரான்சிஸ் கிருபா அப்படின்றவர் இப்போ உயிரோட இல்லை, ரீசெண்டாக இறந்து போயிட்டார் இந்த ரைட்டர். ஓகேவா? இந்த புக்கோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 590 ருபீஸ் தமிழினி பப்ளிகேஷனில். அண்ட் எவ்வளோ பேஜ், ஹார்ட் கவரும் கூட. ஓகே, அண்ட் எவ்வளோ பேஜஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 434, 36 பேஜஸ் இருக்குது. ஓகே, இந்த புக்கை பற்றின எக்ஸ்பீரியன்ஸ் நான் சொல்லணும் அப்படின்னா, ரொம்ப நாள் கழிச்சு இவ்வளோ பெரிய புக் படிச்சிருக்கேன் அப்படின்னே சொல்லலாம். ரீசெண்டாலாம் நான் படித்த புக் மேக்ஸிமம் 300 350 அவ்வளோதான் இருக்கும். ரொம்ப நாள் கழித்து ஒரு பெரிய புக், ஒரு 450 பேஜஸ் இருக்க புக் படிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லலாம். இந்த புக்கை பற்றி சொல்லணும் அப்படின்னா, நான் ஒரு பாட்காஸ்ட்டில் தான் இந்த புக்கை பற்றி கேள்விப்பட்டேன். Instagramமில் புக்மேன் புத்தக புழு அப்படின்ற ஒரு பர்சனும் பேப்பர் பேக் அண்ட் மீ அப்படின்ற ஒரு பர்சன், ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த புக்கை பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. 2 hour podcast அது. ஸோ அவங்க வந்து இந்த புக்கை பற்றி பேசியிருந்தாங்க. ஓகே, இந்த புக்கில் அந்த பாட்காஸ்ட் வேணும்னா கேளுங்க, லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். ரெண்டு பேருமே பயங்கரமாக வர்ணிச்சு வர்ணிச்சு பேசினாங்க. பட் ஆனால் அதில் ரொம்ப ஒரு இம்பேக்ட் எனக்கு க்ரியேட் பண்ண விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், இந்த கதையில் வர மெயின் கேரக்டருக்கு பைத்தியம் பிடிச்சிரும், மன பிறழ்வு ஏற்பட்டுரும் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. சரி, அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணதெல்லாம் பார்த்தா ஒரு லவ் ஸ்டோரி மாதிரி இருந்தது. ஓகே, லவ் பண்ணி ஒருவேளை காதல் படத்தில் பரத்துக்கு ஆகிற மாதிரி ஏதாவது ஆகிடுமா, என்ன ஆகிடும்? சரி ஓகே, ஆக்சுவலாக கொஞ்ச நாளாக நான் நிறைய மனப்பிறழ்வு இல்லை எப்படி சொல்கிறது, ஒரு சைக்காலஜிக்கல் புக்கை தேடிக்கிட்டே இருந்தேன். அப்படி நான் வாங்கினதான் அந்த காதுகள். இன்னும் நிறைய புக் நான் தேடிட்டு தான் இருக்கேன். இன்கேஸ் அந்த மாதிரி ஏதாவது புக் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்ல சொல்லுங்கள். ஓகே, இந்த கண்ணியை பற்றி சொல்லும் போது இந்த மனப்பிறழ்வு ஏற்படுது அந்த நபருக்கு, ஸோ அதை பற்றி தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் படித்து முடிச்சதுக்கப்புறம் படிக்க படிக்கவே ஒரு 50 பேஜஸ் 100 பேஜஸ் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், அவ்வளோ ஈஸியாலாம் படிக்க முடியாது. படிக்க படிக்க என்னாச்சு அப்படின்னு கேட்டால், wow, looking like a wow. சரி ஓகே, படிக்க படிக்க எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டால் எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்துச்சு. எதனால அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இப்போ ஹாலுசினேஷன், டெலியூஷன் அப்படின்னு ஒரு ரெண்டு விஷயம் சொல்லுவாங்க. என்னென்னா, சைக்கோசிஸ் ஒரு பர்சனுக்கு இந்த 3 படத்தில் தனுஷ்க்கு வந்ததை சொல்லலாம். அவருக்கு அந்த படத்தில் வரது எல்லாமே ஹாலுசினேஷன்ஸ் தான். ஸோ இந்த மாதிரி என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தா, இந்த கதையில் வர பிரான்சிஸ் சந்தனப்பாண்டிக்கும் ஹாலுசினேஷன்ஸ் அண்ட் டெலியூஷன்ஸ் வரும். ஓகேவா? இது வந்து அவ்வளோ ஈஸி கிடையாது. ஈஸி கிடையாதுன்றதை விட ஒரு காமனாக அந்த சைக்காலஜி படிக்க ஸ்டார்ட் பண்ணுற ஒரு பர்சன்ஸ்க்கு இந்த ஹாலுசினேஷனுக்கும் டெலியூஷனுக்கும் உள்ள வித்தியாசத்தை கண்டுபிடிக்க தெரியாது. ஓகேவா? எது ஹாலுசினேஷன் எது டெலியூஷன் அப்படின்னு சொல்லி. ஸோ இந்த புக்கு படிக்க படிக்க என்னாச்சு அப்படின்னு கேட்டால், எது எது ஹாலுசினேஷன் எது டெலியூஷன் நான் நோட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேன். 5 டைப்ஸ் ஆஃப் ஹாலுசினேஷன்ஸ் இருக்கும். ஓகேவா? ஒன்று, நம்ம கண்ணால் பார்க்குறது, இல்லாத விஷயத்தை பார்க்குறது. அப்புறம் நம்ம காதால் இல்லாத விஷயத்தை கேட்கறது, இல்லாத சத்தத்தை கேட்கறது. அப்புறம் ஸ்மெல், இல்லாத வாசத்தை நம்ம ஸ்மெல் பண்ணி பார்க்கறது. அப்புறம் யாருமே நம்மளை தொடாதப்ப நம்மளை யாராவது தொடுற மாதிரி டச், அதை ஃபீல் பண்ணுறது. அண்ட் அஞ்சாவது வந்து டேஸ்ட் பட், டேஸ்டிங் பட்டில் ஒரு டிஃப்ரெண்ட்டான சென்ஸை ஃபீல் பண்ணுறது, டேஸ்ட்டை ஃபீல் பண்ணுறது. ஓகே, ஸோ இது அஞ்சு சென்ஸுக்கும் 5 ஹாலுசினேஷன் சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ இதில் மோஸ்ட் ஆஃப் the time வந்து பிரான்சிஸ் சந்தனபாண்டி, இதில் மெயின் லீட் அவர் பேர் வந்து பிரான்சிஸ் சந்தனபாண்டி. அவருக்கு வர ஹாலுசினேஷன்ஸ் என்னவா இருக்கும் அப்படின்னா விஷுவல். ஓகேவா? ஸோ கதை இதுக்குள்ளே வந்து ஒரு 50 பேஜஸ் கிட்ட ரொம்ப கஷ்டம் படிக்கிறதுக்கு. நான் படிச்சுட்டு இருந்த நேரத்தில் வந்து இன்னொரு பர்சனும் இந்த புக் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க பேர் வந்து ஆஷ். அப்போ என்னாச்சு அப்படின்னா எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருந்துச்சு, நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிக்கிறதுக்கும் இதை இல்லை ஏதாவது புரியலை அப்படின்னா கேட்டுக்கிறதுக்கும் ஒரு ஆப்ஷனாக இருந்துச்சு. ஏன்னா அவங்க பர்சீவ் பண்ணுற விதத்தில் நான் இந்த புக்கை பர்சீவ் பண்ணல, நான் பண்ண விதத்தில் அவங்க பண்ணலை. அப்போ நிறைய எங்களுக்குள்ள குடுக்கல் வாங்கல்லாம் நிறைய இருந்துச்சு. அதே நேரத்தில் சில நேரம் அவங்க சூப்பர் ஃபாஸ்ட்டாக படிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் என்னால் முடியாது. ஏன்னா லிட்ரலி சொல்கிறேன், இந்த மாதிரி ரைட்டிங் நான் பார்த்ததே கிடையாது. ஃபஸ்ட்டு ஒரு 50 பேஜஸ் கிட்ட நம்மளால் ஒரு மணி நேரத்துக்கு ஒரு 10 பேஜ் படிக்கிறதுன்றது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அவ்வளோ தூரம் அந்த தூய தமிழ் சொல்லுவாங்களா, தூய தமிழ் நடையில் எழுதுன மாதிரி இருந்தது. ஆனால் போக போக அதுக்கப்புறம் ஈஸி ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் சாதாரணமாக தான் ஆயிடுச்சு. ஓகே, ஸோ எதுக்காக இந்த ஹாலுசினேஷன் பற்றி சொல்ல வந்தேன் அப்படின்னு கேட்டால், இந்த மாதிரி 5 வகையான ஹாலுசினேஷன் இருக்குது. அது எல்லாமே நிறைய இடங்களில் எதை பிரதிபலிக்கும் அப்படின்னா நம்ம ஆள் மனசில் இருக்க நிராசைகளை இல்லை ஏதோ ஒரு ஆள் மனசில் இருக்க பிரச்சனையை தான் பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ என்னாச்சு அப்படின்னா ஃபஸ்ட்டு அவருக்கு என்னென்ன தோணுது, என்ன மாதிரியான ஹாலுசினேஷன் வருது அப்படின்றத அண்டர்லைன் பண்ணி பண்ணி நோட் பண்ணிகிட்டே இருந்தேன். ஸோ அந்த மாதிரி பண்ண பண்ண என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அப்போ கண்டிப்பாக இந்த இடத்துல தான் இவருக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கும் அப்படின்னு சொல்லி கெஸ் பண்ணுற அளவுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு வைங்களேன். எதனால் இப்போ நான் சொல்கிறேன்னா, சில இடத்துல எல்லாம் இது எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இங்கே எங்கெங்கெல்லாம் ஹாலுசினேஷன் சிம்டம் வந்துச்சோ அங்கெல்லாம் ஹாலுசினேஷன் எழுதிடுவாங்க. இதே மாதிரி இங்கே ஹாலுசினேஷன்லேயே கேரக்டர்ஸ் வரப்போ விஷுவலும் ஆடிட்டரியும் சேர்ந்து தான் வரும். ஏன்னா கண்ணால் பார்க்கணும், அந்த காதால் அந்த நபர் பேசுறதையும் நம்ம கேட்டு தான் ஆகும். ஓகேவா? இங்கே ஒரு விஷயம், இதெல்லாம் படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டால், இங்கே எழுதியிருக்கேன் வந்து எபிசோடிக்காக அவருக்கு வந்து சைக்கோட்டிக் சிம்டம் என்னன்னா, இந்த ஹாலுசினேஷன், டெலியூஷன் அது எல்லாத்தையும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டால் சைக்கோட்டிக் சிம்டம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த பர்சனுக்கு வந்து இதில் சைக்கோட்டிக் சிம்டம் இருந்திருக்கு. இன்னும் கொஞ்சம் விட்டுருந்தா இவருக்கு என்ன டிசார்டர்னால இவருக்கு வந்து என்ன டிசார்டர் வந்திருக்குன்னு டயக்னாஸே பண்ணியிருக்கலாம், அந்த அளவுக்கு இருந்துச்சு. பிரான்சிஸ் சந்தனபாண்டி அவரை பற்றி கதையில் ஸ்டார்டிங்கில் ஒரு 50 பேஜஸ் வருது. அதுக்கப்புறம் அவருக்கு அமலா அக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்காவை இவனுக்கு ரொம்ப பிடிச்சிருது. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள இருக்க ரிலேஷன்ஷிப் வந்து அவனை எவ்வளோ தூரம் இம்பாக்ட் பண்ணுது அப்படின்ற ஒரு விஷயம் ஓடிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் என்ன ஆகுது, அவனுக்கு அமலாக்காவை எவ்வளோ தூரம் பிடிக்கும் அப்படின்ற விஷயம் எல்லாமே வெளியே வந்துட்டே இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், எந்த இடத்துலையுமே பிரான்சிஸ் சந்தனபாண்டி எனக்கு பிடிக்கும், எனக்கு இது அதுன்னு சொல்லி வாயை விட்டு ஒரு வார்த்தை கூட சொல்லியிருக்க மாட்டார் யார்கிட்டையுமே. ஏன்னா அமலாக்காவும் பிரான்சிஸ் சந்தனபாண்டியும் ஒரு கடற்கரையில் வச்சு மீட் பண்ணி பேசிட்டு சரி போயிட்டு வா, நம்ம இதான் கடைசியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல வரப்ப கூட சந்தனபாண்டி எதுவுமே சொல்லியிருக்க மாட்டான். பட் ஆனால் அது ரொம்ப ஹர்ட்டிங்காக இருக்கும்னு வைங்களேன். ஒரு கஷ்டப்பட்டுட்டு இருக்க ஒரு நபர் மனசுக்குள்ளேயே எல்லாத்தையும் வச்சு வெளியே எதுவுமே சொல்லாமல் எப்படி இந்த ரைட்டர் வந்து இதை கன்வே பண்ணாரு? ஏன்னா எனக்கு இவங்களை ரொம்ப பிடிக்கும், இவங்க எனக்கு வேணும், இவங்க எல்லாமே என்னால் இருக்க முடியாது, இப்போ எனக்கு பார்க்கணும்னு தோணுது அப்படின்லாம் எந்த வார்த்தையும் சொல்லியிருக்க மாட்டாங்க. ப்ரெசென்ட்ல அவர் என்ன திங்க் பண்றாரு அப்படின்ற விஷயத்த மட்டும் தான் சொல்லியிருப்பாங்க. ஸோ அதுவே எப்படி இவ்வளோ தூரம் ஒரு பேசாமல் எப்படிடா ஒரு என்னன்னு சொல்லிட்டு போங்கடா, நான் எதுக்குடா சரிப்பட்டு வரமாட்டேன் அப்படின்னு சொல்ற மாதிரி ஒரு ஒரு இடத்துல பேசாம ரெண்டு பேர் பிரிஞ்சு போறப்ப எப்படி அது நமக்கு பார்க்குறவங்களுக்கு கஷ்டமா இருக்கும். ஏன்னா மோஸ்ட்லி ரெண்டு பேருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த இடத்துல வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். அந்த இன்டென்சிட்டி பிடிச்சிருந்துச்சு, வித்தியாசமா இருந்துச்சு. அண்ட் ஒன் மோர் திங், தமிழில் நான் இது முடியும் இந்த மாதிரி வெறும் லவ் ஸ்டோரியை மட்டும் ஒரு பிளாட்டாக வச்சு நான் இது படிச்சதில்ல, கூட வேற ஏதாவது பிரச்சனை வந்துடும். இதுலேயும் ஒரு பிரச்சனை தான், மனப்பிறழ்வு. ஆனால் அந்த மனப்பிறழ்வு கூட ஒரு காதலால அப்படின்னு கூட சொல்லலாம்.
விதத்தில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டால், இதை படிச்சதுக்கப்புறம் இந்த ரோட்டில் வந்து ரொம்ப அழுக்கு துணி போட்டு முடியெல்லாம் வெட்டாமல் குப்பையில் படுத்து தூங்கி அந்த மாதிரிலாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களெல்லாம் பார்க்கும்போது எனக்கு என்ன தோணும் அப்படின்னா, ச்சே பாவம் இல்லை அப்படின்னு தோணும். பட் ஆனால் இந்த புக்கை படிச்சதுக்கப்புறம் என்ன தோணுச்சு அப்படின்னு கேட்டால், அவங்க அவங்க வாழ்க்கையில சந்தோஷமா இருக்காங்க, அவங்க ஏதோ ஒன்று யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்ம ஏன் அவங்கள பார்த்து பாவப்படணும்? அது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னு கேட்டால், இந்த மெஜாரிட்டி தான் நார்மாலிட்டி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, மெஜாரிட்டி பீப்புள் எப்படி இருக்காங்களோ என்ன பண்ணுறாங்களோ அதுதான் நார்மல் அப்படின்னு சொல்லி சில விஷயம் வந்து ஆட்டோமேட்டிக்காக நம்ம மைண்ட் செட்டில் கிரியேட் ஆகிட்டு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி இருந்துச்சு. அந்த மனப்பிறவு ஏற்பட்ட சந்தன பாண்டியும் அவன் பாட்டில் அவன் வாழ்க்கையில அவனுக்கு தோன்றது எல்லாத்தையும் வித்தியாசமாக வாழ்ந்துட்டு போயிட்டு இருக்கான். அவனை பார்த்து நம்ம ஏன் பரிதாபப்படணும் அப்படின்னு தோணுச்சு. நிறைய இடத்துல கதைகள்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க, சாரி கவிதைகள்லாம் ஆட் பண்ணியிருப்பாங்க. உண்மையை சொல்லணும்னா நான் எந்த கவிதையும் படிக்கல. ஏன்னா அது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருந்துச்சு. நம்ம ஒரு ஃப்ளோவில் போயிட்டு இருப்போம், நடுவில் ஒரு கவிதை வரும். ஸோ அது வந்து எனக்கு டிஸ்டர்பன்ஸ் மாதிரி இருந்துச்சு. அதனால கவிதை எல்லாத்தையுமே விட்டுட்டேன், நான் படிக்கவே இல்லை. பட் எதனால அப்படின்னு கேட்டால், எனக்குலாம் இப்போ கவிதை புக் படிக்கிறவங்கள பார்த்தா ஏன் எவ்வளோ க்ரியேட்டிவான பர்சனாக இருக்காங்கப்பா, எப்படி உங்களுக்கு இதெல்லாம் புரியுது அப்படின்ற மாதிரி தான் எனக்கு இப்போல்லாம் தோணிட்டு இருக்கு. ஏன்னா அவ்வளோ தூரம் எனக்கு வந்து கவிதைனாலே நான் தள்ளி போயிடுவேன் ஒரு பக்கமாக. ஒரு 2 வரி 3 வரினா கூட கஷ்டப்பட்டு திரும்ப திரும்ப படித்து தெரிஞ்சுக்கலாம். பட் ஆனால் இங்கே பக்கம் பக்கமாக கொடுத்து வச்சிருப்பாங்க. இப்போ இது ஸ்டார்ட் ஆகுதுன்னா இது கவிதை, எப்படி இது ஃபுல்லாக கவிதை, இது படிக்கிறதுக்கு நான் அடுத்த கதையில் என்ன நடந்ததுன்னு படிச்சுட்டு போயிடுவேன். ஓகே, ஸோ இதை புக்கை படித்ததுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, ஒரு 50 பேஜஸ் கடக்கிறப்ப என்னாச்சு, எனக்கு இந்த ஆத்தர் பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசையாக இருந்துச்சு. நீங்கள் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்க, ஃபஸ்ட் டைம் பிரான்சிஸ் கிருபா பற்றி தெரிஞ்சுக்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், யூடியூப்பில் பிரான்சிஸ் கிருபாவை பற்றி சர்ச் பண்ணி பாருங்கள். நான் இந்த புக்கெல்லாம் படிச்சுட்டு தலைவன் எப்படி இருப்பானோ அப்படின்னு சொல்லிட்டு போய் பார்த்தா, யாரா நீ நம்ம பக்கத்து வீட்டு எதிர்த்த வீட்டிலலாம் காலையில் எந்திரிச்சோன்னே ஒரு அங்கிள் வருவாங்களே அந்த மாதிரி இருக்காரு. எதுக்காக அப்படி சொல்கிறேன் அப்படின்னா, அவ்வளோ சிம்பிளிசிட்டின்றதை விட அவ்வளோதான் எளிமை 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 எளிமை. நமக்கு அப்போ பார்க்குறப்ப என்ன ஆகும்னா, வேற ஏதோ ஒரு பர்சனை பார்க்குற மாதிரி இருக்காது, ரொம்ப ஃபெமிலியரான பர்சனை பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகே, பட் ஆனால் அவருக்கும் மென்டலி சில ப்ராப்ளம்ஸ் இருந்திருக்கு. இல்லாமல் இருந்தால் இவ்வளோ நல்ல புக் எழுதியிருக்க முடியாது அப்படின்னு தோணுது. இவர் ரைட்டரும் கொஞ்சம் மென்டலி இல்லையா, ஸோ அவர் எழுதும் போது ஓகே இப்படிலாம் இருக்குமா, இவ்வளோ தூரம் இருக்குமா அப்படின்னு சொல்லி அவங்க பக்கத்தில் உட்காந்து பார்க்கறதுக்கான ஒரு பாசிபிலிட்டி கிடச்சிது. இந்த ஆலியா பட்டோட தங்கச்சி கூட யாரோ ஒருத்தங்க when I was டிப்ரெஸ்டா ஏதோ டிப்ரெஷனில் இருந்தப்போ ஒரு புக் எழுதியிருந்தாங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், எனக்கு தெரியல. பட் அதெல்லாம் காட்டிலும் ஒரு சைக்கோட்டிக் சிம்டம் வச்சு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறத எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இதை படித்ததுக்கப்புறம் காதுகளையும் எடுத்து படிக்கணும்னு நான் நினச்சிட்டே இருக்கேன். ஏன்னா அதையும் அந்த ரைட்டருக்கு அவரோட வாழ்க்கையில் ஏற்பட்ட ஹாலுசினேஷன்ஸை தான் அந்த புக்கில் எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கதையாக எழுதியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ அதையும் ட்ரை பண்ணி பார்க்கணும். இது நான் ரொம்ப எப்படின்னா ரொம்ப ஃபேமஸ் இல்லாத புக் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். நான் வேலை பார்க்குற பக்கம் எனக்கு ஒரு அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர் பழக்கம். அவர் ஒரு நாள் கையில் கூகை, ஜெயமோகனோட கூகையை வச்சுட்டே சுற்றிட்டு இருந்தார். யாரா இது கையில், இவர் என்னடா கையில் புக்கை வச்சு சுற்றிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு கூப்பிட்டு, சார் என்ன சார் என்ன புக் இது, படிச்சிட்டிங்களா என்னன்னு கேட்டப்ப அவர் சொன்னார், இந்த மாதிரி நான் வந்து ஒரு தலித் இது ரிலேட்டடாக ஒரு 10 தமிழ் நாவல் எடுத்து இங்கிலீஷ் நான் PhD பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னோன்னே எனக்கு புக்குனாலே நமக்கு ஷாக் ஆகிடும் இல்லையா. சரின்னு சொல்லிட்டு நான் நினச்சேன் என்னன்னா, நம்ம ஒரு சைக்காலஜியில் ஒரு PhD பண்ணோம்னா ஏன் நம்ம கண்ணி எடுத்து பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு யோசனை தோணுச்சு. ஏன்னா இங்கிலீஷ் அண்ட் தமிழில் மோஸ்ட்லி புக்கை எடுத்து அவங்க ரிசர்ச் பண்ணுவாங்க. அந்த மாதிரி எனக்கு இதையும் எடுத்து தாராளமாக ரிசர்ச் பண்ணலாமே அப்படின்னு தோணுச்சு. அந்த ஆப்ஷன்லாம் இருக்கான்னு தெரியல. We need to explore, I need to explore. Okay okay. கூகையை கையில் வச்சு சுற்றிட்டு இருந்தப்ப அவர்கிட்ட கேட்டேன், என்ன சார் கதை இது அப்படின்னு பேசுகிறப்ப நாங்கள் ரெண்டு பேரும் பேசிகிட்டே இருந்தோம். நான் சொன்னேன், இந்த மாதிரி தர்மனோட வேறு ஏதோ ஒரு புக் சொன்னார், எனக்கு சூல் படிக்கணும்னு ஆசை சார் அப்படின்னு இருக்கு. அவர் எங்கள் வீட்டு பக்கத்தில் லைப்ரரி இருக்குது, அந்த லைப்ரரியிலேருந்து நான் எடுத்துகிட்டு வந்து தரேன், அங்கே அது நல்லா இருக்கும் அப்படின்னு சொன்னார். எனக்கா ஓகே சார், ஆனால் கரெக்டான டைமுக்குலாம் என்னால் முடிக்க முடியாது, என்னால் முடிக்க முடியாது. அட அது நம்ம லைப்ரரி தான், யாருமே வந்து எடுக்க மாட்டாங்கன்னு சொல்லி அவர் நீங்களாவது எடுக்கிறீங்களேன்னு ரொம்ப சந்தோஷப்பட்டு தான் எனக்கே புக்கு தருவார் அப்படின்னு சொன்னப்போ ஓகே, எல்லா லைப்ரரியோட சுச்சுவேஷன் இதுதான் அப்படின்னு நினச்சேன். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், மோஸ்ட்லி லைப்ரரிஸில் நியூ கலெக்ஷன்ஸ் எதுவுமே இருக்காது இல்லையா, பழைய புக்காக தான் இருக்கும். பட் ஆனால் அவர் இருந்த லைப்ரரியில் நியூ கலெக்ஷன் இருந்திருக்கும் போல். அப்போ வந்து அவர் சொன்னார், இந்த மாதிரி சூல் புக் நான் வந்து எடுத்துகிட்டு வரேன் அப்படின்னு சொன்னார். சொல்கிறாரு, நீங்கள் கன்னி படிச்சிருக்கீங்களா, கன்னின்னு ஒரு நாவல் இருக்குது, பிரான்சிஸ் கிருபா எழுதியிருக்காரு அப்படின்னு சொன்னப்போ எனக்கு செம்ம ஷாக்கு. நான் நினச்சேன் யாருக்குமே தெரியாத புக்காக எடுத்து படிச்சிருக்கோன்னு நினச்சேன், இவர் என்னடா சம்மந்தமே இல்லாமல் இவர் வந்து கன்னியை பற்றி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு சார் இப்போதான் சார் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி முடித்தேன் அப்படின்னு சொல்கிறப்பே ஒரு பெருமையாக இருந்ததுன்னு வைங்களேன். ஏன்னா இன்னொருத்தர் வந்து நான் ஒரு ஃபேமஸான புக் உங்களுக்கு தெரியுமா அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவர் எடுத்து சொல்ல வந்த புக் வந்து நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்றப்ப அது ஒரு ஜாலியான மொமெண்ட்டாக தானே இருக்கும். அதே நேரத்தில் அவர் சொன்ன இன்னொரு விஷயம், கன்னி லைப்ரரியில் இருக்குது, படித்து முடிச்சிட்டிங்களா, இல்லாட்டி வேணா எடுத்துகிட்டு வந்து தரேன் அப்படின்னு சொன்னார். ஓ, கன்னி கூட லைப்ரரியில் இருக்கா, என்னடா லைப்ரரி அது, அதை போய் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்லலாம். அதுக்காக இதை இவ்வளோ தூரம் சொல்கிறேன் அப்படின்னு கேட்டால், கன்னி வந்து ஃபேமஸான புக் தான். ஸோ we need to அதை நான் இங்கே ரெஜிஸ்டர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நினச்சேன். கன்னி ட்ரை பண்ணி பாருங்கள். கன்னியில் இருக்க ஆத்தர் அவரை பற்றின டீட்டெயில்ஸ் கேதர் பண்ணி பாருங்கள். ஒரே ஒரு நாவல் தான் எழுதியிருக்காருன்னு நினைக்கிறேன். 2 நாவல் எழுதிட்டு இருக்கப்பே அவர் பாவம் இறந்து போயிட்டாரு. தன்னோட வாழ்க்கையில் வந்து எந்த ஒரு இலக்கும் இல்லாமல் ஜாலியாக சிம்பிளாக இருப்பார். அவரோட என்ன சொல்கிறது, ஒரு வீட்டை வாடகைக்கு இருந்த வீட்டிலேருந்து வெளியே போகையில் கூட ரொம்ப கம்மியான அமௌண்ட்டு, ஒரு 2 பையில வந்து வீட்டை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. ரொம்ப ஒரு டிஃப்ரெண்ட்டான பிளேஸில் இந்த புக் இருக்குன்னு வைங்களேன். இன்கேஸ் நீங்கள் ஏதாவது சைக்காலஜி புக்கு படிக்கணும்னு ஆசை அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த புக்கை தாராளமாக எடுத்து படிங்க. அண்ட் இது வந்து ஃபிக்ஷன், நான் ஃபிக்ஷன்லாம் கிடையாது. ஒரு ஜாலியாக நல்லாயிருக்கும், படிங்க. Okay, anyway, thanks for வாட்சிங். Don't forget to subscribe. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you.